இலங்கையில் அனுமதியின்றி வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரிப்பாகங்களை உடனடியாக அகற்றும் விசேட நடவடிக்கை ஆரம்பம். அனுமதியின்றி வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரிப்பாகங்களை அகற்றும் விசேட நடவடிக்கை ஜூலை மாதம் 1ஆம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என வாகன போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்புக்கான உப போலீஸ் பரிசோதகர் டிஐஜி இந்திக ஹப்புகொட தெரிவித்துள்ளார். இலங்கை போலீஸ் தலைமையகத்தின் அறிவித்தலின்படி இந்த விசேட நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த விசேட நடவடிக்கையின் போது வாகனங்களின் அனுமதியின்றி பொருத்தப்பட்டுள்ள அதீத ஒளி விளக்குகள், அதீத ஒளிகளை வெளியிடும் ஸ்பீக்கர்கள் மற்றும் இரும்பு கம்பிகள் போன்ற உதிரிப்பாகங்கள் அகற்றப்படும். இந்த தேவையற்ற உதிரிப்பாகங்கள் விபத்துக்கள் நேரும் போது வீதி பயணிகளுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்துகின்றன என உப போலீஸ் பரிசோதகர் தெரிவித்தார். கடந்த ஆண்டில் 18 முதல் 28 வயதுக்கிடையிலுள்ள சுமார் 800 மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்திருந்தோர் உயிரிழந்தனர். 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் 815 பேர், குறிப்பாக நடைப்பயணிகள் வீதி விபத்துக்களால் உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த ஆண்டில் வீதி போக்குவரத்து திணைக்களம் 8788 வாகனங்களை பொது வீதிகளில் ஓட்ட தகுதி இல்லாதவை என அடையாளம் கண்டுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.